உங்க நாடி எப்படி பார்ப்பீங்கன்ற முறையை நேரில் சொல்லியிருக்கீங்க.
நாடி பார்க்கறதுக்குன்னு ஒரு காலக்கெடு, அவர் அகத்தியரை அழைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலை பூஜைகள் முடித்து ஒரு 10 மணிக்கு மேலே அவரை பொண்ணு கல்லூரியில் ஒரு சிக்கல்ல இருக்கா, அவ கூட படிக்கிற அவளுடைய சீனியர் மாணவர் என்ன பார்த்தா அவனுக்கு என்ன அவ்வளோ மட்டமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவ பேரில் ஆசிட் அடித்து அவளை கொலை பண்ணுறதுக்கு. அவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க. கடவுள் மறுப்பு கொள்கையை விட்டுட்டு வெளிப்புறமாவே வெளியே எல்லாரும் ஊர் உலகத்துக்கே ஒத்துக்கிற மாதிரி நான் வந்து இல்லை கடவுளை நம்புறேன். ஒரு IT நிறுவனத்துலேருந்து ஒரு பையன் வித்தியாசமாக என்ன கேட்டான்னா, டைவர்ஸ் கேட்குறேன், அதுக்கு அகத்தியரோட ஆசீர்வாதம் வேணும். தனி கொடுத்தன வச்ச இடத்துல, அதாவது முதல் ராத்திரியிலேருந்து என்னை தொடக்கூடாது, நான் வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வருஷம் தான் அவனுக்கு டைம்.
சுகமே சொல்ல ஐயா.
வணக்கம். சுகமே சொல்லுங்க, நல்லபடியா இருங்க.
நம்ம போன வாரம் அந்த ப்ரோக்ராம் போட்டிருந்தப்போ நிறைய ஃபீட்பேக்ஸ், நிறைய ஃபோன் கால்ஸ் எங்களுக்கே வந்துச்சு. ஐயாவோட நம்பரை கேட்டு வந்துச்சு.
சரி.
நாங்களும் நிறைய பேருக்கு நம்பர் கொடுத்தோம் ஐயாவோட நம்பரை. ஏன்னா ஐயாவோட சோடி பார்க்குற மெத்தட் எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 சோடிக்கு மேலே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா 10 to 1 தான் பார்ப்பீங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி காலையில் 4:30 மணிலேருந்து நீங்கள் இப்போ பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது.
நிறையா இருக்குது.
ஒரு நாள் கார்த்திகை இந்த மாதிரி பிரதோஷம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட அன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு உத்தரவு இருக்குது.
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட ஒரு மந்திரத்தை 10,000 தடவை ஜபிச்சா மட்டும்தான் நீங்கள் அன்றைக்கி நாடி சொல்ல முடியும். அது ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்து தான் நீங்கள் எடுப்பீங்க.
அர்ஜென்ட்டாக இருந்தால் தான் எடுக்கலாம்.
ஆமாம், அது பார்க்குற நேர்களுக்கு தெரியாது. உங்கள் நாடி எப்படி பார்ப்பீங்கன்ற முறையை நேரில் சொல்லியிருக்கீங்க.
நாடி பார்க்கறதுக்குன்னு ஒரு காலக்கெடு, அவர் அகத்தியரை அழைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலை பூஜைகள் முடித்து ஒரு 10 மணிக்கு மேலே அவரை நாடியில் அவரை முன்கூட்டியே முதல்ல நம்ம அவங்களுக்கு அனுமதி வாங்கினவங்களுக்கு எடுப்போம்.
ஆமாம், அனுமதி வாங்கணும்.
அப்படி எடுக்கும்போது அகத்தியர்டேருந்து அந்த சுவடியில் அவங்களுக்கான அவங்களும் வந்திருக்கணும். அவங்களுடைய எண்ண அலைகள் அவங்க ஒருங்கு. ஏன்னா பெரும்பாலும் அவங்கள்ட்ட என்ன விஷயமும் கேட்கறதில்ல, அவங்களே தான் மனசில் நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறது. எழுதி கொடுக்கவோ அல்லது முன்கூட்டி சொல்ல சொல்கிறதோ இல்லை. தொடங்கிறதுக்கு மட்டும் ஏதாவது வேலை சம்பந்தமாக, வீடு கட்ட கடன் சம்பந்தமான்னு சொல்லி இப்போ அந்த அனுமதி வாங்குறதுக்கு தான் கேட்போம். அவங்க என்ன அலைகளை அவங்க ஒருங்கிணைச்சு உட்காரும்போது அவங்களுக்கு அவர் என்ன வழிகாட்டணுமோ அவர் சொல்லுவார். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அந்த பார்ட்டியோட பெயரை சொல்ல விரும்பல, அவங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, அவங்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம், ஏம்மா நீங்கள் வந்து போய் நாடி பார்க்குறேன்னு கேட்குறீங்களே, இதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? ஏதாவது சோதிக்கணும்னா தயவு செய்து செய்யாதீங்க, இது ஆபத்தில் போய் முடியும், வேண்டாம். உங்களோட கொள்கை உங்களுக்கு பிடிப்பு இருக்குது, நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இல்லைன்னு சொல்கிறதில்ல, நீங்கள் பிடிமானமாக இருக்கீங்க. இல்லைங்க, நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், நான் உங்களை ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், பலதையும் பார்த்தேன், என் கணவரை பல முறை வற்புறுத்தி அதுக்கப்புறம் தான் நான் இங்கே உங்கள்கிட்ட வந்திருக்கேன், நீங்கள் எனக்கு அவர்கிட்ட சோடி எடுத்து சொல்லணும் அப்படின்னாங்க. என்னம்மான்னு இந்த மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்த ரியல் எஸ்டேட் பிரிக்கிறதுக்காக நாங்கள் விற்பனைக்குன்னு போகும்போது தான் அதில் சில சிக்கல்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஈடுபாடெல்லாம் இருக்கிறதா தெரிஞ்சு. இத்தனைக்கும் அவர் பொலிட்டிக்கலில் இருந்தால் கூட அந்த நேரம் ஆட்சியாளர்களுக்கு அவங்க எதிர்ப்பாக இருந்ததுனால ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் அகத்தியர்கிட்ட கேட்டு எனக்கு அந்த இடம் விற்றா தான் எனக்கு என்னுடைய பெரிய பொண்ணோட திருமணத்தை பண்ண முடியும், சிரமத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நம்ம நாடி எடுக்கிறதுல தப்பு இல்லாமல்னா அவங்கள உட்கார வச்சோம். ஏன்னா அவங்க சொன்னது ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இந்த கட்சியோட தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, அவருடைய மனைவி, அவன் அரை மனசாக தான் உட்காடுறேன், இவங்க எதுக்கோ வந்திருக்காங்களோன்ற ஒரு சந்தேகத்தில் தான் ஆரம்பித்தோம். அப்புறம் நாங்கள் வந்து இதில் ஆரம்பித்தோன்னா அகத்தியர் அதெல்லாம் விட்டுட்டார். உனக்கு 2 பொண்ணு, நீ வந்து இப்போ வந்திருக்கிற விஷயத்தை விட ஒரு அதி அவசரமான ஒரு விஷயம் இருக்குது, உன் பொண்ணுக்கு முதல்ல ஃபோன் பண்ணுன்றார். நாடியை ஹோல்டு பண்ணிட்டு இந்த அம்மா கேட்குறாங்க, ஃபோனை நீங்கள் சத்தம் இல்லாமல் வச்சுக்கோங்க, மியூட்டில் வைங்கன்னு சொன்னீங்களே. இல்லைம்மா ஃபோன் பண்ண சொல்கிறாரு, உங்கள் ரெண்டாவது மகளுக்கு கூப்பிடுங்கன்னு. என்ன விஷயம் தெரியாமல் நான் என்னங்க கூப்பிட்றது? ஆனால் அவளும் கடவுள் மறுப்பு இல்லாத, என் பெரிய பொண்ணாவது நம்பி என்ன மாதிரி, ரெண்டாவது பொண்ணு எங்கள் அப்பா மாதிரி கடவுள் மறுப்பில் இருக்கிற பிரச்சனையே ஆகிடுமே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அகத்தியரை கேட்டுருவோன்னா அகத்தியர் சொல்கிறார், அந்த பொண்ணு கல்லூரியில் ஒரு சிக்கலில் இருக்கா, அவள் கூட படிக்கிற அவளுடைய சீனியர் மாணவர், அவன் வந்து போன வருஷம் அவன் படிப்பை முடிச்சிட்டான், இந்த பொண்ணு இந்த வருஷம் முடிக்கிறா. அந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல ஒரு 5 வருட டாக்டர் வக்கீல் மாதிரி, நான் சில சொன்னால் அடையாளம் தெரிஞ்சதுனால சொல்ல முடியல, அந்த படிப்பு இந்த வருடத்தோட முடியுது. அவளை வந்து அவன் வந்து திரும்பி நீ என்ன சொன்ன, கல்லூரி தொடங்கும் போது நான் உன்கிட்ட வந்து கேட்டேன், நீ வந்து கல்லூரி படிப்பை முடித்த பிறகு 2 பேருக்குள்ள அதே உணர்வுகள் தொடர்ந்துன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், நான் உனக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு உனக்கு அந்த மாதிரி எனக்கு உன் பேரில் ஈடுபாடே இல்லைப்பா, மறந்து நண்பர்களாக இருப்போம்னு சொல்லுவான். அவன் கோவப்பட்டுக்கிட்டு என்ன பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ மட்டமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவமாக போனவன் அவன் பேரில் ஆசிட் அடித்து அவளை கொலை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். அவன் ஒரு அரசியல் புள்ளியோட மகன், அப்போ அரசியலில் பதவியில் இருக்கக்கூடியவரோட மகன் அப்படின்னு சொல்கிறாரு அகத்தியர். இதை சொன்ன உடனே அந்த அம்மா அவசர அவசரமாக எனக்கு தெரியலைங்க, என் பொண்ணு எதுவும் சொல்லலை, இருந்தாலும் நாடியை நம்ம திரும்ப அகத்தியர் வருவாரா நிறுத்தி வச்சு கேட்கலாமா? நாங்கள் அகத்தியரே தான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறாருமா, ஃபோன் பண்ணுன்றோம். ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் அந்த பொண்ணு என்ன பிரச்சனைன்னா, இந்த மாதிரி உனக்கு ஏதாவது கல்லூரியில் ஏதாவது சிக்கல் இருக்குதா? முதல்ல மறுத்த பொண்ணு, ஆமாம் இருக்குது, நான் சமாளிச்சுக்கிறேன், நான் தைரியமான பொண்ணு,
இல்ல, பெண்கள் தைரியமா, இயல்புல
தைரியமான பொண்ணு. ரெண்டாவது தோற்றத்துலேயும் சரி செயல்லையும் சரி அவ இன்னொன்று கடவுள் மறுப்பு கொள்கை, அப்பாவோட வளர்க்கப்பட்டவ, கொஞ்சம் ஸ்ட்ராங் பொண்ணு அப்படிங்கிறனால நான் சமாளிச்சுக்கிறேம்மா அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி நான் ஒரு இடத்துக்கு வந்தேன், அவங்க சொல்கிறாங்க அந்த உனக்கு வந்து அவன் இன்னைக்கு உயிருக்கு ஆபத்தை நேருக்கு வைக்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு.
அப்படியே இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். அப்பவும் அவ சொல்கிறேன். இவர் அகத்தியர் என்ன சொல்றார், உடனே புறப்பட்டு போ, உன் கணவரையும் துணைக்கு அழைச்சிக்கோ, காவல்துறை அனுமதியோட போய் அதை தடுக்க முடியுமா பாரு, அதிகபட்சம் 5 மணி நேரத்துக்குள்ள அந்த பொண்ணை, அந்த நேரம் அவ்வளோதான் இருக்கு, 5 மணி நேரம் தாண்டிடுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்து ஆபத்து தான்ட்டார். இந்த அம்மா பாண்டிச்சேரியிலேருந்து திரும்பி அந்த ஊருக்கு வேகமாக வந்த காரில் வந்த விஷயத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் எனக்கு ஃபோன் காலே வரல இன்னைக்கு முழுவதும். அதுக்கப்புறம் மறுநாள் கூப்பிட்டேன், இல்லைங்க போனோம், போலீஸ் அது இதுன்னு பிரச்சனை, பெரிய இடத்து ப்ராப்ளமாக ஆகிப்போச்சு, உண்மையாக தான் நடந்திருக்கு, அப்படி தான் அவன் பள்ளிக்கூடத்திலே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான். அப்போ இவன் என்ன சொல்லியிருக்கான், இது என்ன பள்ளிக்கூடத்தில் இல்லாமல் லவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். மெச்சூர்டாக இருப்பான் என் பொண்ணு. அப்புறம் கல்லூரி ஆரம்பித்தோடனையும் கேட்டிருக்கான். அப்போவாது அவன் வந்து எதையாவது சொல்லி சமாளிச்சிருக்கணும். இவன் என்ன சொல்லியிருக்கான், பார்க்கலாம் பார்க்கலான்னு அவனை இழுத்துட்டா. அவன் அந்த ஆசையை வளர்த்துக்கிட்டு அவன் ரொம்ப காத்திருந்து ஏமாத்தினாங்கிற ஒரு வெறுப்பில் போயிட்டான். அதனால் அவன் அந்த கட்டத்துக்கு போனோடனே அப்புறம் பெரிய போலீஸ் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு என் கணவரோட செல்வாக்கியம் வச்சு அப்போ ஆட்சியாளர்கள் அவங்களுக்கும் அது கெட்ட பேர் ஆகிடும். அவங்க ஒரு பொறுப்பில் இருக்கிறவரோட பையன் இந்த மாதிரி செய்துட்டான்னு சொன்னால் அவங்களுக்கு சிக்கலாயிடும்னு சொல்லி அது அப்புறம் ஒரு மாதிரி சமரசம் பண்ணி பெரிய இடத்துல, அதாவது முதல்வர்கிட்டேருந்தே அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த பையனை வெளிநாட்டுக்கு அனுப்புன்னு சொல்லி அந்த பொண்ணை காப்பாற்றிட்டாங்க. எதுக்குன்னா நாடி சில நேரம் நம்ம கேட்க வராத விஷயத்தை விட அதி அவசரமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அவர் மாற்றி கூட சொல்லுவார். எதை கேட்குறோமோ அதை விட்டு. ஆனால் என்ன பெரிய ஆச்சரியம்னா, அதுக்கு பிறகு அந்த அம்மா அந்த நில பிரச்சனைக்கு எனக்கு வரவே இல்லை. போனவங்க எந்த நில பிரச்சனைக்காக வந்தாங்களோ அதுக்கு பிறகு வந்து நில பிரச்சனை எனக்கு சரி பண்ணுன்னு கேட்கல. ரொம்ப காலம் ஆயிடுச்சு. ஒரு 2 வருடம் கழிச்சு திருப்பி தொடர்பு கொண்டாங்க. என்னம்மா அந்த நிலம்லாம் வித்துடுச்சா என்ன ஏதுன்னு கேட்டேன். அது இல்லைங்க, இப்போ எனக்கு பெரிய பொண்ணுக்கு ஒரு சிக்கல், அவ கொஞ்சம் மனநிலை புரண்டா மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அகத்தியர்கிட்ட கேட்டபோது சின்ன பொண்ணோட இது உயிர் ஆபத்துன்றனால நான் தலையிட்டேன், பெரிய பொண்ணோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது விதின்னாரு. அப்புறம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி அம்மாவுக்காக இது நீங்கள் இதுக்கு அதாவது ஒரு நல்ல வழியை காட்டணும், ஏன்னா அந்த பொண்ணு மனநிலை பாதிப்புங்கிறது அப்படிங்கும்போது அந்த அந்த பையன் கணவன் இவங்க பார்த்து அமைச்ச கல்யாணம் அது. அந்த கல்யாணத்தில் அந்த கணவர் வேறு பெண்ணோட தொடர்பு இருந்து அவளை சரியாக நடத்தலை அப்படிங்கிறத அகத்தியர் நாடியில் சொல்லும்போது அதையே அவர் குடும்பத்தில் சொல்லலை, கணவனுக்கு கெட்ட பேர் ஆகும். அப்புறம் அதையும் பேசி அவங்க சரி பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வைத்தியங்கள்லாம் பண்ணி இன்னைக்கு அந்த பொண்ணு 2 குழந்தைகளை பெற்றுக்கிட்டு நல்லா இருக்கா. அதுக்கப்புறம் அவர் தீவிரமாக கடவுள் மறுப்பு கொள்கையை விட்டுட்டு வெளிப்புறமாகவே, அதாவது வெளியே எல்லாரும் ஊர் உலகத்துக்கே ஒத்துக்கிற மாதிரி நான் வந்து இல்லை, நான் கடவுளை நம்புகிறேன், இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு வந்தார். இப்படிலாம் அடிக்கடி அகத்தியர் ஆச்சரியமான விஷயங்கள் நடத்துறது உண்டு.
நிச்சயமா நிச்சயமா ஏன்னா நீங்க முதல்ல சொன்னப்ப அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்துனது மிகப்பெரிய விஷயம்.
நடத்துறது உண்டு.
ஏன்னா அவன் கேட்க வந்தது ஒண்ணு, பட் அந்த பொண்ணோட உயிர் காப்பாத்திருக்குன்னு சொல்லி போனது அகத்தியரே தான் வர சொல்லியிருப்பாரு.
இன்னும் சொல்ல போனால் அந்த நாடி எடுக்கிறதுக்கே நான் ரொம்ப தயங்கினேன். அவங்கள வந்து நம்ம நிலத்துக்கு வராங்களா அல்லது எதுக்கு வராங்கன்னே தெரியாத ஒரு சூழல் அது. அப்படி நடந்தது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு IT நிறுவனத்துலேருந்து ஒரு பையன், அவன் வந்து ஒரு நாள் வந்தான். வந்து வழக்கமாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பிரிஞ்ச குடும்பத்தை சேர்க்கணும்னு கேட்பாங்க, அல்லது வாழ்க்கையில் எங்களுக்கு வந்து கணவன் மனைவி
சண்டை வந்துருச்சு, நாங்க சேர்றது என்ன இருக்குன்னு agathiyar
அப்படின்னு கேட்பாங்க. இந்த பையன் வித்தியாசமாக என்ன கேட்டான்னா, டைவர்ஸ் கேட்குறேன், அதுக்கு அகத்தியரோட ஆசீர்வாதம் வேணும். டைவர்ஸுக்கெல்லாம் எப்படி அகத்தியர்கிட்ட போய் ஆசீர்வாதம் கேட்கறதுன்னு சொல்லும்போது மறுக்கிறோம் நாங்கள். அந்த பையன் அழுத்தமாக சொல்கிறான், இல்லைங்க என் தரப்பு நியாயம்லாம் இருக்குது. அதுவும் ஒரு அரசியல்வாதி குடும்பம் தான் அது. அந்த அரசியல்வாதி என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய பொண்ணு ஒரு வேற ஒரு கம்யூனிட்டி சேர்ந்த பையனை விரும்பிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக அந்த அவருடைய பிரிவை சேர்ந்த அந்த பையனை பிடிச்சி எதையும் சொல்லாமல் இவனுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு பிடிவாத குணம்.
பிடிவாத குணம்.
என்ன பண்ணிட்டா, தனி கொடுத்தனை வச்ச இடத்துல அவனை வந்து நீ வந்து முதல் நாள் நைட்லேருந்தே, அதாவது முதல் ராத்திரிலேருந்தே நீ என்னை தொடக்கூடாது, நான் வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வருஷம் தான் அவனுக்கு டைம், ஒரு வருஷத்துல நீயா ஏதாவது சொல்லி டைவர்ஸ் வாங்கிடணும், வாங்கிட்டா நான் உன்னை பிரிஞ்சு போயிடுவேன், உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், இது எப்படி கேட்கறது, அவங்க அப்பாட்ட பேசுறதுக்கு அவனுக்கு பயம். ஏன்னா அவர் ரொம்ப முரட்டுத்தனமான ஆசாமி, அதனால அவருக்கு அந்த பயம் இருந்தது அந்த பையனுக்கு. அப்படியும் அவன் தைரியத்தை வரைச்சிட்டு சொன்னா அவர் என்ன சொல்லிட்டாரு, பொண்ணை வச்சு வாழறது உன் திறமை நான் கொடுத்துட்டேன், நான் தலையிட மாட்டேன் அப்படின்றாரு. வேணா கையகால கூட வெட்டி போடுன்னு அவர் அந்த கிராமத்து பாஷையில சொல்றாரு. இந்த பையனுக்கு பயம். இவன் IT field, இவனுக்கு அந்த முரட்டுத்தனம்லாம் தெரியாது. அப்படியே இருந்திருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, இவன் டைவர்ஸுக்கு முயற்சிக்க மாட்டான்னா அவளே கதை கட்ட ஆரம்பிச்சிட்டா. இவன் என்ன சித்திரவதை பண்றான், இவன் வந்து அதிகமாக நகை கேட்குறான், பணம் கேட்குறான்லாம், இவன் டெய்லி என்னை அடிக்கிறான், சாப்பாட்டை தூக்கி அடிக்கிறான்லாம் அந்த பொண்ணு இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்க்க நடிக்க ஆரம்பிச்சிட்டா. இரவு நேரத்தில் வெளியில் வர வேண்டியது, அவளே வந்து கையில் சூடு வச்சுட்டு எனக்கு சூடு வச்சுட்டாங்க வேண்டியது, சாப்பாட்டை மேலே கொட்டிக்கிட்டு இவன் சாப்பாட்டை மூஞ்சியில் அடிச்சாங்க வேண்டியது, என்னை அடித்து தள்ளி வெளியே கதவை தள்ளி சாத்திட்டாருன்னு சொல்ல வேண்டியது, இப்படிலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாவும். இவன் திரும்ப இவனுக்கு இந்த பக்கம் அவங்க அப்பா கிட்டையும் போக முடியல, இந்த பக்கம் அந்த பொண்ணு பிடிவாதமாக இருக்கா, டைவர்ஸ் வாங்கியே ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவன் மனசை சரி பண்ணிக்கிட்டு சரி டைவர்ஸ்ன்னு இவன் இந்த பொண்ணோட இதுக்கு மேலே மல்லு கட்டி பிரயோஜனம் இல்லைன்னு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு போனேன். அந்த பொண்ணு அங்கே போய் பிளேட்டை மாற்றிட்டா அப்பா கிட்ட. இங்கே என்ன கதை சொன்னாலும் அதே கதையை நீ சொன்னேன்னு தான் நான் வந்தேன், முதல்லாம் வந்து நல்லவன் மாதிரி இருந்தான், காலப்போக்கில் இவன் என்னை கொடுமை போட்டுறான், அதுவும் நீ கேட்க மாட்டேன், என் கையகால வெட்டி போடுன்னு சொன்னேன்னா அவனுக்கு ரொம்ப துணிச்சல் வந்து போச்சு. அதனால அவன் என்னை பணத்தை வாங்கிட்டு என்னை ஒதுக்கி விடணும்னு பார்க்குறான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாவும். இப்போ அப்பா பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த பையனுக்கு பெரிய சிக்கலாகி போச்சு. மிரட்டுறாங்க வேற, உன்னை கொலை பண்ணிடுவோன்னு. அப்போ தான் வந்து கேட்டான். அப்புறம் agathiyar அவனுக்கு சில வழிவகைகள்லாம் சொன்னார் நாடியில், இப்படி இப்படி நீ போய் வேண்டுதல் பண்ணு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த டைவர்ஸ் கிடச்சி, அதுக்கப்புறம் ஒரு வருடம் அவன் முதல்ல திருமணமே பண்ணிக்கல. அப்புறம் ஒரு நாள் வந்தான், ஒரு வழியாக எனக்கு டைவர்ஸ் வந்துருச்சுங்க, ஆர்டர் இன்னைக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு. நான் பெரிய அவன் முகத்தை பார்த்தா அன்றைக்கி தான் தெளிவாகவே இருந்தான், சந்தோஷமாக இருந்தான். ஆனால் என்னன்னா agathiyar அவனுக்கு திரும்ப ஒரு கண்டிஷன் போட்டார், உனக்கு மறுமணம் உண்டு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவனுக்கு இப்போ ஒரு திருமணம் ஆகி அவனும் நல்லா இருக்கான் சென்னையில். இது ஒரு பக்கம் இருக்குன்னா, டைவர்ஸ் கேட்டு வந்தவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த டைவர்ஸ் பொண்ணு கேட்டுட்டா, அந்த பொண்ணு இவன் வந்து கவுண்டர் கொடுத்துருக்கான். அந்த பையன் வந்து என்ன கேட்குறான், நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இதே மாதிரி தான் ஜாதி மாறின கல்யாணம், ஆனால் மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் எங்களுக்கு திருமணம் நடந்தது. ஆனால் நான் வெளிநாட்டில் வேலையில் இருந்தேன், ஆனால் அந்த பொண்ணை வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு, ஆனால் எங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருந்தது. ஒரு நாளைக்கு நாங்கள் விளையாட்டாக, எப்போவுமே நாங்கள் வந்து விளையாட்டாக பேசிப்போம். இந்த விளையாட்டான பேச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே நான் கொஞ்சம் ட்ரிங்க்ஸும் சாப்பிடுவேன், வெளிநாட்டில் இருந்த ஒரு கணக்கில். விளையாட்டாக ஆரம்பித்த பேச்சு எங்களுக்குள்ள கொஞ்சம் மோதலாக மாறிச்சு. மோதலாக மாறும்போது நான் உங்ககிட்ட காலையிலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு காத்துட்டு இருந்தேன், நீ என்ன இப்படி நடந்துக்கிற அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டால், என்ன முக்கியமான விஷயம்னு அந்த பையன் கேட்டிருக்கான். நான் 3 மாதம் கர்ப்பம், இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்னு தான் நான் காத்துட்டு இருந்தேன், ஆனால் நீ என்ன இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லும்போது அவனுக்கு அந்த இருந்த மனோநிலையும் அவன் சாப்பிட்டிருந்த அந்த மதுவும் அவன் மனதை கெடுத்து அந்த வயத்தில் இருக்க குழந்தை என் குழந்தை தானான்னு சட்டுன்னு கேட்டான். கேட்ட உடனே அந்த குழந்தைய வயிற்றுல அடிச்சுட்டு அந்த பொண்ணு அழுதா, கரு களைஞ்சு போச்சு. எங்கே பார்த்தாலும் ரத்தம். அந்த பொண்ணு மயக்கம் போட்டுட்டா. உடனே அவசர அவசரமாக அந்த பெண்ணை தூக்கிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான். கரு களைஞ்சு களைஞ்சுதான்ட்டாங்க.
அவர் சொல்லி தான் பக்கத்தில் இருந்தாலும் சேர்த்துருப்பாங்க.
சேர்த்துருப்பாங்க, எல்லாம் உதவியோடு சேர்த்துட்டான். சேர்த்தோடனே அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டாங்க. அவங்க ஏற்கனவே காத்துட்டு இருந்தாங்க இந்த பையன் பேரில் ஒரு எதிர்ப்பாக. நீ எட்ட போ, எங்கள் குழந்தைய நாங்கள் பார்த்துக்குறோம்னாங்க. அதுக்கப்புறம் இவனை சந்திக்க விடவே இல்லை. நீ பண்ணது அந்த பொண்ணுக்கு போய் பெரிய முயற்சிக்கு அப்புறம் போய் பார்க்குறான். பார்த்தா அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டா, எப்போ நீ என்னுடைய கேரக்டரையே மோசமாக பேசிட்டியோ, இதுக்கப்புறம் உன் கூட வாழறதுனா எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் எதிர்த்துக்கிட்டு ஜாதி மத பேதம்லாம் பார்த்தாம நான் உன் கூட வந்தேன்.
அந்த பொண்ணு செஞ்ச விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம், கூட இருந்த பொண்ணு தானே.
உன்னை வந்து நீ உன் மனசுல இந்த மாதிரி ஒரு அடிமனசுல இப்படி ஒரு எண்ணம் இல்லாமல் இந்த வார்த்தை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேகப்படுற. இவ்வளோ சம்பவம் என்னன்னா அந்த பையன் என்கிட்ட சொல்லலை. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் இந்த பையன் என்ன சொன்னான்னா, நாங்கள் காதல் திருமணம் பண்ணினோம், அவங்க பெற்றோர் என் மனைவியை பிரித்து பார்க்க விடாம பண்ணிட்டாங்க ஆமா, ஆமா, இந்த சம்பவத்தை அவன் சொல்லவே இல்லை.
அப்படின்னு தான் உங்கள்ட்ட சொல்றாரு. இது agathiyar சொல்லிட்டு இருக்காரு.
அவன் என்ன சொல்றான்னா, இந்த பொண்ணை நான் விரும்பி கல்யாணம் பண்ணினேன், அவங்க வந்து ஜாதி மதம்ங்கிற அடிப்படையில் அந்த பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்தான். டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, டைவர்ஸே ஆயிடும் போல இருக்கு, அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சு அவங்க வாங்கிடுவாங்க போல இருக்கு, இதுக்கு ஏதாவது மாற்று வழி, அவளை நான் ரொம்ப விரும்புகிறேன், பிரியறதுலாம் இல்லை, பிரிஞ்சா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். ஆனால் agathiyar ஆரம்பிச்சோன்னா இவன் கதையை பூரா சொன்னால் அவனுக்கே ஆச்சரியம், இதெல்லாம் எப்படி அவருக்கு தெரியும்னு கேட்டான். எல்லாமே சோடியில் வரும்டா, நீ பண்ணினதை சொல்லி தான் நான் ஒப்புக்கொண்டு இருந்தா பரவாயில்ல, இல்லைங்க, நான் மனதுலேருந்து சொல்லலை, அந்த பொண்ணும் அப்படிதான் நினைச்சா. நான் என்னுடைய குடி வெறியும் அவ கொஞ்சம் மாடர்னாக இருப்போம், அவளுடைய தோற்றம், என்னுடைய நண்பர்கள்லாம் அவள் அடித்து பேசுறது, விளையாடுறது, இந்த தற்காலத்து பொண்ணு மாதிரி, இதெல்லாம் எனக்கு சில வெறுப்புகள் உண்டு. இவ என்னடா என்னுடைய நண்பரோட சிரித்து பேசுகிறா, தோளில் கை போடுறா, தற்காலத்து பொண்ணு. நான் எக்ஸ்ட்ரீமாக இன்னைக்கு என்னுடைய அறியாமை அந்த வார்த்தை வந்து விழுந்துருச்சு, நான் பண்ணது தவறு தான் அப்படின்னா agathiyar சொன்னார், இதுக்கு விளக்கே கிடையாது, நீ எப்போ செய்தியோ இது ஒரு உயிரை பலி வாங்கின விஷயம், இதுக்கு நான் உனக்கு விளக்கமே நான் செய்ய முடியாதுன்னு மறுக்கிறாரு. அந்த பையன் வந்து கண்ணீர் விட்டு அழறான். இல்லை, நான் செய்ததுக்கு ஏதாவது agathiyar வழிகாட்டணும், சொல்லணும், நான் பிரியறதை பற்றி இல்லைன்னா எனக்கும் இது உறுத்துது அப்படின்னு சொல்கிறான்.
பிராயச்சித்தமாக
அப்புறம் agathiyar என்ன சொன்னாருன்னா,